நம்ம செய்ய போகிறது என்னென்னா தேங்காய் பால் சாதம். அதுக்கு முதல்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் அதில் விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட நறுக்குனா பெரிய வெங்காயம் ஒன்று. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நாங்கள் ரெண்டு கப் ரைஸ் வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். அதை இப்போ இதில் சேர்த்துக்குவோம். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கணும். இப்போது இந்த ரெண்டு கப் ரைஸுக்கு மூணு கப் தேங்காய் பால், ஒரு கப் தண்ணி எடுத்துருக்கோம். மொத்தம் நாலு கப், மூணு கப் தேங்காய் பால், ஒரு கப் தண்ணி. இதை இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை இப்போ உடனே மூடி விசில் போட்டுறக்கூடாது. கொஞ்ச நேரம் இதை அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா தான் குக்கரை மூடி விசில் போடணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். இங்கே பாருங்கள், வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குது. தேங்காய் பால் வேறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் செய்யும்போது சாப்பாடு ரொம்ப வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தண்ணி கொஞ்சம் இஞ்சி இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டால் சாதம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்மளோட தேங்காய் பால் சாதம் சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்ல வாசனையாக இருக்குது. இதில் இப்போ மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். நம்ம தேங்காய் பால் சாதம் பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குது. சாப்பிடவே சோறு நல்லா உதிரியாக நல்லா வந்திருக்குது. செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.